மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை விரைவில் கட்டி முடிக்கப்படும் என புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். காரைக்காலில் ஜிப்மர் மருத்துவக் கல்லூரிக்கான புதிய கட்டிடம், குடியிருப்பு வளாகம் ஆகியவற்றை பிரதமர் நரேந்திர மோடி காணொலி வாயிலாக நாட்டிற்கு அர்ப்பணித்து வைத்தார். இதில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், முதலமைச்சர் என் ரங்கசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய துணைநிலை ஆளுநர், புதுச்சேரியில் உள்ள ஜிப்மர் மருத்துவமனையால் அதிக அளவில் தமிழகத்தைச் சேர்ந்தோர் பயன்பெறுவதாக தெரிவித்தார். மேலும் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை விரைவில் கட்டி முடிக்கப்படும் என்றும், ஏற்கனவே மதுரை எய்ம்ஸ் கல்லூரியில் மாணவர்கள் படித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் என்றும் கூறினார்.
ஆறு எய்ம்ஸ் மக்களுக்காக கொடுக்கப்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் உள்ள எய்ம்ஸும் கட்டி முடிக்கப்படும். ஏனென்றால் நான் இதை ஏன் சொல்கிறேன் என்றால் உலக தரம் வாய்ந்த திட்டமாக இருக்கும். அதற்கு சில காலதாமதம் ஆகலாம். ஆனால் காலதாமதம் என்பது அவசியமான காலதாமதமாகத்தான் இருக்கும் என்பதும், ஏற்கனவே மூன்றாண்டுகள் மதுரை எய்ம்ஸில் படிக்க வேண்டிய மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக எய்ம்ஸ் is functioning. அதையும் நான் இங்கே சொல்ல ஆசைப்படுகிறேன்.